காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை 17. தலைப்பு: சிறந்த உறவினர் எவர்? செய்யுள்: அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் உற்றுழித் தீர்வார் உறவு அல்லர். அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறுவார் உறவு என்பது செய்யுள். அதன் விளக்கம்: கோடைக்காலம் வந்தால் குளம் வற்றி போகும். அச்சமயங்களில் வறண்ட குளத்தை விட்டு வேறு இடம் நாடி செல்லும் நீர் பறவையைப் போலவே செல்வம் இருந்த காலத்தில் நம்முடன் ஒட்டி உறவாடும் உறவினர்கள் வறுமை வந்த காலத்தில் நம்மை விட்டு விலகி வேறு செல்வந்தரை நாடி செல்லும் இவர்கள் சிறந்த நல்ல உறவினர்கள் அல்லர். குளத்தில் நீருள்ள காலத்தில் வளர்ந்து காணப்படும் கொட்டியும், நீரில் வாழக்கூடிய ஒரு கொடி தாவரம் கொட்டியும் என்பது, அல்லியும் நெய்தலும், நெய்தல் என்பதும் கொடியை சார்ந்த தாவரம். அவைகள் எல்லாம் குளம் வற்றிய காலத்தில் அதனோடவே அழிவதைப் போல வறுமையுற்ற காலத்திலும் நம் உறவினர்களோடவே அவர் தம் துன்பத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்களே சிறந்த உறவினர்கள் ஆவர் என்று இந்த செய்யுளின் அழகான விளக்கம் கூறுகிறது. நன்றி. அடுத்த செய்யுளில் சந்திக்கலாம்.